புனித தந்தை பியோவுக்கு நவநாள் ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஐந்து காய வரம் பெற்ற முதற் குருவே, புனித தந்தை பியோவே, அனைத்து ஆன்மாக்களும் விண்ணகம் சேர தொடர்ந்து பரிந்து பேசி பாவிகளை மனம் திருப்பி பரமனிடம் சேர்க்க உறுதியளித்தவரே, நற்கருணை நாதரோடு ஒன்றித்த ஒப்பற்றவரே, ஜெபமாலை பக்தியை சாத்தானை எதிர்க்கும் ஆயுதமாக கொண்டவரே, தவத்தை ஏற்று ஏழ்மை, தாழ்ச்சி, பிறரன்பு புண்ணியங்களில் சிறந்து இடைவிடா மன்றாட்டால் தீராத நோய்களை குணமாக்கும் வரம் பெற்ற வள்ளலே, எதிர்காலத்தை முன்னறிவிக்கும் இறைவாக்கினரே, ஐந்து காயங்களில் இருந்து நறுமணம் பரப்பும் நாயகரே, ஒரே நேரத்தில் இரு இடங்களில் தோன்றும் நல்லவரே, இறைவனால் இவ்வுலகுக்கு அருளப்பட்ட மாபெரும் புனிதரான தூய பியோவே, இதோ வேதனைகளோடும் பிரச்சனைகளோடும் தீராத நோய்களோடும் வாழ்க்கை சுமைகளோடும் உம்மை நாடி தேடி வரும் எங்களை கண்ணோக்கி பாரும். நாங்கள் விரும்பி கேட்கும் மன்றாட்டுகளை மன்றாட்டை சொல்லவும். இறைவனிடம் பரிந்து பேசி தயவாய் எமக்கு பெற்று தாரும். அகிலம் போற்றும் அற்புத தந்தை புனித பியோவே, இயேசுவின் ஐந்து காயங்களை தனது உடலில் சுமந்து வேதனைகளை அனுபவித்து துன்பத்தில் இறைவனை உணர்ந்தவரே, நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை ஏற்று புனித வாழ்வு வாழவும் உலகிற்கு அமைதியை கொணரவும் தேவையான வரங்களை இறைமகன் இயேசுவிடம் இருந்து பெற்று தாரும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.